அனைவருக்கும் வணக்கம். மாதந்தோறும் மகாயாகம். உலக மக்களின் தோஷங்கள் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் உண்டாக திருமண யோகம், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி போன்ற பல நன்மைகள் பெற பரோபகாரம் அறக்கட்டளை மூலம் உலக மக்களின் நன்மைக்காக மாதந்தோறும் மகாயாகம் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி 16/8/2025 சனிக்கிழமை கோகுலாஷ்டமி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய நன்னாளில் ஸ்ரீ கருட சர்ப்ப மகாயாகம் நடத்தப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கலவை அடுத்த வேலூர் கிராமத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ அம்புஜவல்லி நாயக சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயில் ஆலயத்திலே நடைபெற்றது. அதிலே பொதுமக்கள், பக்தர்கள் இந்த மகாயாகத்தில் பெரும் திரளாக கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டும் எம்பெருமானின் அருளை பெற்றிருக்கின்றார்கள். அந்நிகழ்வினை உங்கள் முன்னே சமர்ப்பிக்கின்றோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.